நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. மீண்டும் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்று நிமிடத்திற்கு நிமிடம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் விளையாட்டு பிள்ளை உதயநிதி ஸ்டாலினும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லது உருவாக்கி கொண்டு இருக்கிறது. என்னவென்று பார்த்தால், திடீரென்று காங்கிரஸ் கட்சி மத்தியிலேயே ஆட்சி அதிகாரத்தை இழந்து விட்டார்கள். மீண்டும் அவர்களால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியுமா என்று மில்லியன் டாலர் கேள்வி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக் தாக்கூர், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் திமுக கூட்டணியில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் தமிழக ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேண்டும், கூட்டணி ஆட்சியில் காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சர் வேண்டும் என்று ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள். அதை பற்றித்தான் இந்த காணொலியில் விவாதிக்க இருக்கிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேணரசு அவர்கள். அனைவருக்கும் வணக்கம்.
பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணா, இது குழப்பம், கூட்டணிக்குள்ளே குழப்பம், அப்புறம் ஏதோ வந்து இல்லை இல்லை நாங்கள் அமைச்சரவையில் இடம் பெற வேண்டும் என்ன சொல்லுங்க அண்ணா.
அது என்னன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி மந்திரி சபையில இடம் கொடுக்கணும் திமுக கோரிக்கை. சென்ற தேர்தல் ஒதுக்கியதை விட, சென்ற தேர்தலில் 23 24 நான் சீட் கொடுத்தது
24ன்னு நினைக்கிறேன்.
24ன்னு நினைக்கிறேன். அதை விட அதிகமான தொகுதிகளை ஒதுக்கணும்.
இப்ப 60 தொகுதியில கேக்குறாங்க.
இல்ல, 234 கூட நிக்கலாம், யார் வேணாம்.
அது நிக்கலாம், பக்கத்துல ஆந்திராலையும் நிக்கலாம், கர்நாடகத்துல நிக்கலாம்,
அங்கெல்லாம் நின்றுட்டு தான் இருக்காங்க. நிக்கலாம், 234 கூட தனியா போய் நிக்கலாம், யார்
நம்முடைய மதிப்புக்குரிய பனையூர் பங்களா கட்சி அன்புமணி ஐயா வந்து பீகார்ல அது எத்தனை வேட்பாளர் என்ன போட்டாங்க?
தேர்தல் நிக்கிறாங்க. இல்ல, அது வேட்பாளர் வந்து கூட்டணிக்கு ஒதுக்கிட்டாங்க.
ஓ, கூட்டணி அதுபோல காங்கிரஸ் கட்சி 60 தொகுதிகள் தர வேண்டும், அமைச்சரவையில் பங்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ ஜோதிமணியும் மாணிக் தாகூரும் போர்க்குரல் சரி,
பிஜேபிக்கு ஒதுக்கிட்டாங்க. எழுப்புறாங்க. இவங்க போர்க்குரல் எழுப்பின பின்னால வீரர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய மதுரை மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்
யாரு? தளபதி அவர்கள். ஆமா ஆமா.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தளபதியா கிளபதியான்னு நாம தான் ஆராய்ச்சி பண்ணணும்.
சரி சரி.
அது அப்புறமா அவர் எந்த போர்ல வாள் எடுத்து போரிட்டாருன்னு தெரியல, தளபதினு பேர் வச்சிருக்காங்க.
நிறைய பேர் தளபதினு வச்சுக்கிறாங்க.
ஆமா. அப்புறம் என்னாச்சுன்னா அவர் என்ன சொல்றாரு, ஒரு தொகுதியில 3000 4000 ஓட்டுகள் கூட கிடையாது காங்கிரஸ் கட்சிக்கு.
அவர் கூடுதலெல்லாம் சொல்றாரு 3000 4000ன்னு.
இவங்க இன்னும் கம்மியா இருக்குன்றீங்க. அப்ப அவருக்கே கணக்கு தெரியலங்கிறீங்க.
தனித்து காங்கிரஸ் கட்சி 234 தொகுதியில் போட்டியிட்டால் 1000 வாக்குகள் ஒரு தொகுதியில் கிடைக்கிறதா என்பது ஐயப்பாடு.
அப்ப மொத்தம்
துணிச்சல் இருந்தா தனித்து நிக்கட்டும்.
23,400 ஓட்டு தான் கிடைக்குன்றீங்களா?
234 வேட்பாளர்கள் நீங்க கொடுக்க முடியுமாண்ணா? நான் கேட்கிறேன்.
234 வேட்பாளரே இல்லையா?
வேட்பாளர்களே கிடையாது. வேட்பாளர் எப்படி கொடுக்க முடியும்? அவங்க 234 தொகுதியில் 234 வேட்பாளர் போட முடியாத ஒரு கட்சி
இல்ல, நான் அது 234 போட்டுருவேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல ஆஹா, சுயேட்சை நிக்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு சின்னத்தை கொடுத்துருவாங்க,
போட்டுருவாங்களா? பக்கத்து மாநிலத்தில். ஆமா ஆமா. ஓ சரி சரி சரி. ஆமா, அப்படி சில இது நடந்திருக்கு பார்த்து.
கட்சியில சேர்த்துக்குவாங்கல்ல.
ஆமா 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 ஆமா.
சுயேட்சா நிக்கிறவங்கள எங்க கட்சின்றலாம்.
சரி சரி சரி. ஆமா, இந்த தளபதி வந்து 4000 வாக்கு வரைக்கும் சொல்றாரு.
எப்படி ஒரு படத்துல வடிவேலு சொல்லலாம் பாருங்க, எவன் பொண்டாட்டிலாம் பத்தினி இல்லையே அவங்களுக்கு கடவுள் தெரிய மாட்டாருமா பாருங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி சுயேட்சா நிக்கிறவங்களாம் எங்க கட்சின்னு சொல்லிடுவான்.
அது மாதிரி எங்க கட்சி சின்னத்தை கொடுத்து இதில் நிற்பா, செலவை நாங்க பாத்துக்கிறோம், ஒரு 1000 தொகுதி 1000 வாக்காக வாங்க.
ஆமா ஆமா,
சரி வேடி.
அப்படி ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு அவர் என்ன சொன்னாரு, 3000 4000 ஓட்டு கூட இல்லாத காங்கிரஸ் கட்சி கூட்டணி மந்திரி சபையில இடம் கேட்கலாமா?
ஆ ம் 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 ம்
இன்னொன்னு என்ன சொல்றாரு, இந்திய அளவில் இந்தியா கூட்டணி, அந்த கூட்டணியவே இன்னைக்கு வந்து ஸ்டாலின், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ், இவங்க தான் அந்த அகில இந்திய அளவிலேயே இந்தியா கூட்டணியை காப்பாத்திட்டு இருக்கிறோம்.
ம் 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 சரி
அதுலேயும் முக்கியமான பங்கு திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் தான்.
சரி.
காங்கிரஸ் ஏற்கனவே இந்திய அளவிலேயே வலிமை இல்லை.
ம்
இப்படிப்பட்ட ஒரு கட்சி எங்ககிட்ட கூட்டணி மந்திரி சபையில இடம் கேட்கலாமா?
ம்
உங்களை கூட்டணியிலேயே நாங்க தர்மத்துக்கு தான் வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு.
ம் இப்போ நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் வலிமை மிக்க தலைவர் அப்படின்னா, அப்போ நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஆண்டு பிரதமர் வேட்பாளர் ஏன் அவர் அறிவிக்கல?
ம் இல்ல, அது வந்து ராகுல் காந்திக்கு விட்டு கொடுத்தாரு.
ஓ அப்படியா, சரி சரி, அதனாலயா? அப்ப ராகுல் காந்தி நம்முடைய முதலமைச்சர்கிட்ட வந்து கேட்டாங்க, நல்லா இருப்பீங்க நீங்க அறிவிச்சிடாதீங்க, என்னை பிரதமர் வேட்பாளரா அறிவிங்க.
இல்ல, அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கலைஞரை விட ஸ்டாலின் பெருந்தன்மையோடு நடந்துகிட்டார்.
ஓ சரி சரி.
ராகுல் காந்தி விட்டு கொடுத்து ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருந்து மூப்பனார் கூட்டு போனார்ல கலைஞர், கூட்டு போய் மூப்பனார் தான் பிரதமர்னு சொன்னாங்கல்ல, எல்லாம் அங்கே ஃப்ளைட்டில் ஏறும்போது எல்லாம் கோஷம் போட்டாங்க, வருங்கால பிரதமர் மூப்பனார்னு.
ம் ம் ஆமா, 96. ஆமா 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 ஆமா.
கலைஞர் ஆமாமா வருங்கால முதல்வர்ன்ட்டு போனார்.
அங்க தேவகவுடாக்கு தொலைபேசி போட்டு அங்க வர சொல்லிட்டார்.
இல்லை, தேவகவுடாவுக்கு இல்லை, இப்போ வந்து 40க்கு மேலே எம்பியை வந்து அந்த கூட்டணியில் வச்சிருந்த கட்சி யாருன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
இவர் இவர் நம்ம ஆ ஆ ஆ
அந்த பொதுச் செயலாளர் சுர்ஜித், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித், அவர்கிட்ட போய் கலைஞர் பக்கத்தில் உக்காந்தார்.
ஆமா ஆமா ஆமா. ம் ஆ ம்
உக்காந்து சொன்னார், மூப்பனாருக்கு இன்னும் சோனியா காந்தி கூட தொடர்பு இருக்கு, நாளைக்கு பிரதமர் ஆன பின்னால் அந்த பக்கம் போயிட்டா என்ன பண்ணுவீங்கன்னாரு.
ம் அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அந்த ஏற்கனவே அங்கிருந்தானே வந்தாரு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் எந்திரிச்சு தூரமா போய் உக்காந்துட்டாரு.
ஆ ஆ சரி.
அவன் எந்திரிச்சு உக்காந்துட்டார். யாரு? ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் எந்திரிச்சு நிமிந்து உக்காந்துட்டு சொன்னாரு, மூப்பனார் பிரதமராக நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஒப்புக்கொள்ள மாட்டோம். இவர் அந்த முடிச்ச போட்டு விட்டுட்டு வந்துட்டாரு.
முடிஞ்சது. ஒரே வார்த்தையில மூப்பனார் காலி பண்ணிட்டார். மூப்பனாரை காலி பண்ணி விட்டு வந்துட்டாரு.
ஆமா ஆமா.
அதே மாதிரி இவரும் ராகுல் காந்திக்கு பிரதமர் பதவி விட்டு கொடுத்து காலி பண்ணி விட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்போ நான் அதுல மட்டும் சொல்றேன், அவர் ஒரு தமிழன் என்ற பார்வையில சொல்றேன். மூப்பனார்ட்ட 19 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம்
அப்புறம் தேவகவுடா பிரதமர் ஆனார் பாருங்க, வெறும் 16.
ம் ஆமா.
16 தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வைத்த தேவகவுடா கர்நாடகத்திலிருந்து போய் பிரதமர் ஆயிட்டாரு. 19 நாடாளுமன்ற உறுப்பினர் தோழமை கட்சியில பார்த்தா நிறைய இருக்கு. இவரு கலைஞர் போய்
ஆனா இதுல திமுகவுடைய அத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, தேவகவுடா பிரைம் மினிஸ்டர் ஆனவன் என்ன பண்ணான் தெரியுங்களா?
அம்மா 9 அமைச்சர்.
காவிரி நடுவர் மன்றம் நான் 92ன்னு நினைக்கிறேன், 91 92 நடுவர் மன்றம் அமைச்சு 205 TMC இடைக்கால தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த இடைக்கால தீர்ப்பு தான் கடைசி இறுதி தீர்ப்பாக கொடுத்தாங்க.
90ல நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. 91.
அந்த 205 TMC தண்ணீர்,
இடைக்கால தீர்ப்புல 205 டிஎம்சினா இறுதி தீர்ப்புல இன்னும் குறைஞ்சிட்டு.
அந்த இடைக்கால தீர்ப்புல 205 TMC தீர்ப்பு கொடுத்த அந்த சித்தகோஸ் முகர்ஜி அந்த நடுவரை முதல் வேலையா மாத்தினான்.
நடுவர் மன்ற தலைவர் ஏமாத்தினார் தெரியுமாண்ணா?
அவன் அவன் மாநிலத்துக்கு ஆதரவா இருக்கணும்னு.
இல்ல, அதுல ஒரு உண்மை என்னன்னா, சித்தகோஸ் முகர்ஜி தலைமையிலான நடுவர் மன்றம் 2 மாநிலங்கள்லையும் மக்களை சந்தித்து கருத்து கேட்பதற்கும் பாசன பகுதியில் பார்வையிடற்கும் வந்தாங்க. அப்போ முதல்ல கர்நாடகத்துக்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க இந்த இறைப்பற்றாளர்கள்ங்கிறதுனால தஞ்சை பெருவுடையார் கோவில் மற்ற மற்ற கோயிலுக்கெல்லாம் போனாங்க இல்லையா? அங்க அந்த நம்ம அந்த இந்த அறநிலைத்துறை சம்பிரதாயம்னு சொல்றாங்களே, அந்த முறைப்படி பைவட்டம் கட்டி வரவேற்பு கொடுத்தாங்க. இதெல்லாம் ஆவணத்தை எடுத்து என்ன பண்ணாரு, அப்ப எதிர்கட்சி தலைவர் தேவகவுடா உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கு போட்டார். தமிழ்நாட்டு மக்களிடம் இவர் கையூட்டு பெற்றுக்கொண்டு கர்நாடகத்துக்கு எதிராக என்ன சொல்ல போறாரு, தீர்ப்பை சொல்ல போற, இவரை மாற்றணும்னு.
ஆமா,
ஆனா உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து விட்டது. இது வந்து 6 ஆண்டுகளுக்குள் இவரே தலைமை அமைச்சர் பிரதமரா போயிட்டார். பிரதமருடைய அலுவலகத்தின் கீழே தான் ஒன்றிய அரசு நீர்வளத்துறை இயங்கணும். நீர்வளத்துறையின் அடிப்படையில தான் நடுவர் மன்றம். அப்ப அந்த சித்தகோஸ் முகர்ஜியினுடைய குடும்பம் இருக்க பாருங்க, அவங்க வங்காளி, அவங்க மேற்கு வங்க மாநிலத்தை சார்ந்தவங்க. பரம்பரை பரம்பரையா நீதித்துறையில இருந்தாங்க 6 தலைமுறை வெள்ளைக்காரன் காலத்துல. அவங்க நேர்மைக்கு பேர் போன குடும்பம்னு பின்னால் எழுதுனாங்க ஆங்கில ஊடகங்கள்ல. அப்ப சித்தகோஸ் முகர்ஜி என்ன செய்தாரு, தனக்கு மேல வந்த ஒருவர் தனக்கு எதிரான வழக்கை முன்பு தொடுத்தார், அவருக்கு கீழே நாம எப்படி வேலை செய்ய முடியும் என்று முடிவெடுத்து சொந்த வேலையின் காரணமாக நான் பதவி விலகுகிறேன்னாரு. பதவி விலகிட்டு போன பிறகு இவருக்கு சார்பான் அடுத்த நீதிபதியை தானே தலைவரா போடணும். அடுத்த நீதி இப்ப கலைஞர் இதெல்லாம் என்ன செய்தார் நமக்கு தெரியல, எது அதனாலதான் அடுத்த நீதிபதியா இருக்கிற ஒருவரை தலைவரா போடாம ஏற்கனவே ஒரு உச்ச நீதிமன்றத்துல கர்நாடகத்துக்கு சார்பாக தீர்ப்பு வரும்படி ஒரு அறிக்கை கொடுத்த ஒரு அதிகாரியை கொண்டு போட்டார்.
எதையும் செய்யல.
அவர் தான் இடைக்கால தீர்ப்பு 2205 TMC நமக்கு 5 TMC புதுச்சேரிக்கு என்று சித்தகோஸ் முகர்ஜி கொடுத்த தீர்ப்பை அதுலயும் 15 டீம்ஸ் குறைச்சி கர்நாடகத்துக்கு சார்பா தீர்ப்பு சொல்றாரு.
குறைச்சாரு. அது இன்னும் முழுசா வரல,
அது இன்னும் முழுசா வரல, இன்னும் சிக்கல் தீரல, இப்ப வரல.
அது இன்னும் முழுசா வரல. இன்னொன்னு, ஏதோ அந்த தண்ணியாவது வந்து நம்ம எல்லை காத்த போராளி வீரப்பன் வரைக்கும் வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப என்ன பண்றான், வீரப்பனை நயவஞ்சகமா மோர்ல விஷம் கொடுத்து கொண்ட டிஜிபி விஜயகுமாருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்குறான்.
விருது அப்ப எப்படி இருக்கு பாருங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு நம்ம ஏமாளிகளா இருக்கிறோம். ஒரு ஈக உணர்வோடு மொழி, இனம், நாடு, மக்கள், சமூக நீதி இந்த அடிப்படையில் கொள்கை சார்ந்த எந்த அரசியல் தலைவரும் இங்கே பெரிய அளவுல ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு வர முடியாத ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு கெடு வாய்ப்பாக தமிழ் தேசிய இனத்துக்கு இருக்கு.
அதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு ஏன்டா பத்மஸ்ரீ விருது கொடுத்தான்னு பிஜேபி கூட்டணியில இருக்கிற காவேரி ஆத்து தண்ணியை குடிக்கிற எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கல,
கேட்க மாட்டார், கேட்க மாட்டார், கேட்க மாட்டார். அவரு எப்படி கேட்பாரு?
நம்ம அன்புமணியும் கேள்வி கேட்கல.
அன்புமணி ஐயா கேட்க மாட்டாரு.
அதுல அந்த காவிரி நதிநீர் பிரச்சனையில காவேரி ஆத்து தண்ணியவே குடிக்காத வாழப்பாடி ராமமூர்த்தி கூட மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணார்.
அவர் அந்த ஒரு முறை பெரிய சிக்கல் வரும்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பணி ஏற்படல, தண்ணி திறக்க முடியுமா முடியாதான்னாங்க. அவர் நரசிம்மராவ் கேட்டாரு, காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி உனக்கு வேண்டுமா வேண்டாமா தமிழ்நாட்டுல?
ஆமா,
அமைச்சர் பதவி வேண்டாம். அவர் வந்து
இல்ல இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப மூப்பனார் எம்பியா இருந்தார், அவர் ராஜினாமா பண்ணல.
பண்ண சிதம்பரம்
அவர் இல்ல, அவருக்கு காவேரியை தண்ணி பாயுது அவர் தோட்டத்துக்கு.
அவருக்கு தான் 5000 ஏக்கர் இருக்க,
வாழப்பாடி ராமமூர்த்தி காவேரியை தண்ணி ஒரு டம்ளர் கூட குடிச்சிருக்க மாட்டாரு.
குடிக்க மாட்டாரு. தமிழ் தேசிய
அதுல இன்னொன்னு, அதே மாதிரி வாழப்பாடி ராமமூர்த்தி மாதிரி நம்ம ஐயாவும் காவேரியை தண்ணிங்க தைலாபுரம் தோட்டத்துல குடிச்சிருக்க மாட்டாரு.
குடிக்கல. அங்க தாக்குதல் நடக்கும்போது 1000 வண்டியில படையெடுத்து போயிட்டார்.
ஐயா ஐயா என்ன சொன்னார் போனாரு. அதுக்கடுத்து ஐயா என்ன அறிக்கை விட்டாருன்னா, பக்ரானங்கல் நதி நீரை 5 மாநிலங்கள் கரெக்டா பிரிச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி வலிமையான ஒரு நீர் மேலாண்மையை காவிரி நதிக்கு அமைக்கணும்னு ஐயா தான் சொல்றாரு.
ஆமா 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 ஆமா.
தமிழ்நாட்டுல வேற எந்த அரசியல்வாதியும் சொல்ல, வேற எந்த அரசியல்வாதியும் சொல்ல.
மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னார். காவிரி சிக்கல்ல பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் நம்ம தமிழின போற நான் அந்த செய்தியெல்லாம் தொகுத்து வச்சிருக்கேன், நான் புத்தகமாவே போடலாம். அவ்வளவு அழுத்தங்களை கொடுத்திருக்காரு நம்ம ஐயா. வாழப்பாடி ராமமூர்த்தி அமைச்சர் பதவியே இழந்தாரு. பழ நெடுமாறனுக்கும் அவருக்கும் அரசியல் நம்ம எதிரும் புதிருமா இருந்தது. ஆனாலும் நெடுமாற ஐயா நடுநிலையோட MKT Subramanian பழம்பெரும் தலைவர், அவரையும் என்னை அனுப்பி வாழப்பாடிக்கு போய் பொன்னாடை பொருத்திட்டு வாங்கன்னாரு.
ம்
என்னையா நமக்கு விடிஞ்சு எழுந்தா நமக்கு எதிராக காவிரி உரிமைக்காக அமைச்சர் பதவியை ஈகம் செய்திருக்கிறார்.
ம்
அவர் ஒரு பச்சை தமிழன், அவருக்கு போய் நீங்க பொன்னாடை பொருத்திட்டு வாங்கன்னாரு. அது நடுநிலை. அப்போ இந்த எடப்பாடி பழனிசாமி ஏன்னா ஒருவேளை இந்த விஜயகுமார் இந்த
ஆனா எடப்பாடி பழனிசாமி தோட்டத்துல காவிரி உபரி நீர் பாயுது,
பாயுதுன்னா இந்த விஜயகுமார், அது ஒரு பேர் என்ன பேரு,
டிஜிபி விஜயகுமார்.
விஜயகுமார் அம்மாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. அம்மாவால பல பதவிகளை பெற்றாரு. அதனால அவர்களுக்குள்ள ஏதாவது தொடர்பு இருக்கும். நம்ம எதுவும் சொல்லி எதுக்கு அம்மாவின் உண்மையான விசுவாசிகள் நமக்கு எதிராக கிளம்பக்கூடாதுங்கிற அச்சத்துல கூட கண்டுகொள்ளாம இருப்பாரு. ஆனா நம்ம அன்புமணி ஐயா கேட்கணும், அவரும் கேட்கல.
அதாவது வீரப்பனை வந்து கொன்ன பின்னால விஜயகுமார் வந்து எங்க போறாரு?
ம் ம்
பண்ணாரியம்மன் கோயிலுக்கு யாத்திரை போறாரு.
ம்
ஏன்னா வீரப்பனை கொண்டுட்டு அந்த கோயிலுக்கு நடந்து வரேன் அப்படின்னு அவர் வேண்டிக்கிட்டாராம்.
ம் ம் ம்
யாத்திரை போனா தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதியும் கேட்கல.
ம் ம்
ஐயா தான் சொன்னாரு, இந்த விஜயகுமார் அதிகாரியா இல்ல அரசியல்வாதியா?
ம்
இவன் மட்டும் நடைப்பயணத்தை நிறுத்தலைன்னா நான் எதிர்த்து நடைப்பயணம் வருவேன்னாரு.
ம் ம் ஓடிட்டான் ஓடிட்டான் அந்த ஆளு.
அப்புறம் தான் துண்டை காணோம் துணி காணோம் விஜயகுமார்.
சரி, அதெல்லாம் கூட நம்ம ஐயா அன்புமணி கொஞ்சம் நினைவுபடுத்தலாம்ல, நினைவுபடுத்தி பேசலாம்ல.
ஏன்னா ஐயாவே தமிழக மக்கள் நினைவுல இருந்து அகற்றுன்னு நினைக்கிறாரு. அவர் எப்படி பேசுவாரு?
தலைமை அமைச்சர் நரேந்திர மோடிக்கு பக்கத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு அது கடுத்து இருக்காரு.
ம்.
அப்போ வந்து ஐயா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொலை வழக்கு தொடர்பாக இவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, வனக்காவலர் வீரப்பன் தொடர்பான செய்தி. வீரப்பன் வந்து சண்டையில அவர் துப்பாக்கி சுட்டுல மாண்டு மடிந்தா நாங்க வேற மாதிரி கொண்டு போயிடுவோம். ஆனா அவருடைய அந்த மரணத்திலே மர்மம் இருக்கு, அந்த மர்மத்துக்கு இவர் தான் காரணம். இவருக்கு நீங்க விருது கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களிடம் எப்படி நாங்கள் சென்று வாக்கு கேட்பது?
இல்ல, அதுல இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கு.
ம்
அதாவது அந்த வீரப்பன் தேடுதல் வேட்டைக்கு போனவங்க எல்லாம் வீரப்பனை மட்டுமா தேடினாங்க, பல வீட்டுல இருக்க வயசு பொண்ணுங்களையும் தேடினாங்க.
ம் ம் ராசாத்தி தீர்ப்பு என்னாச்சு? எத்தனை நம்முடைய பிள்ளைகள் சீரழிக்கப்பட்டாங்க?
அதான் ஒருத்தர் எனக்கு அப்ப ஒசூர்ல ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினாரு, இந்த ராசாத்தி ஆட்சியில தான் வாசாத்தியில பெண்களை கற்பழிச்சாங்கன்னாரு.
ம்
அப்ப ஜெயலலிதா ஆட்சி,
ஆமா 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 ஆமா. அதனாலதான் ராசாத்தி நாங்க, நான் அந்த ராசாத்தியான்னு பார்த்துட்டேன் அவங்க.
ஜெயலலிதாவை அப்படி சொன்னார் ஒருத்தர்.
ஆமா ஆமா ஆமா. அது மாதிரி அந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட அத்தனை பேர் மீதும் குற்றச்சாட்டுகள் இருக்கு, நீதிமன்றம் தீர்ப்பும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் தானே தலைவர். வால்டர் தேவாரத்துக்கு அடுத்து இவர் விஜயகுமார் வந்தார் இல்லையா? அப்போ அவருக்கு விருது கொடுக்க
இல்ல, வால்டர் தேவாரத்தான் வீரப்பனே சொன்னாரு, என்ன மாதிரி ஒருத்தர் மீச வச்சிட்டு இருக்கிறான், நீ ஆம்பளையா இருந்தா ஒத்த ஒத்த வட நேரம் போகலான்னாரு.
மோதி பார்ப்போம்னாரு. அவர் எங்க மோதுவாரு? அவர் மோத முடியாது. என்ன தெரியுமா பண்ணாரு? எங்க அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்கார் பாருங்க, அவர் கையில ஒரு அருவாளை கொடுத்து நீ போய் காட்டுக்குள்ள வெட்டிட்டு வான்னு அனுப்பிட்டார். அவர் காட்டுக்குள்ள ஒரு மைல் நடந்து வீரப்பன் அங்க தேடுற இங்க தேடுற அருவாளை வச்சுக்கிட்டு அவர் அங்க வீரப்பன் கையில ராணுவத்திடம் இருக்கக்கூடிய கருவிகள் 25 பேர் 30 பேர் வச்சுக்கிறாரு. இவர் அருவாளை கொண்டுட்டு அங்க போறாரு. இந்த வால்டர் தேவாரம் தான் அந்த கொத்த பண்ணது.
வால்டர் தேவாரம் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனை போடுறானே போய் ஒவ்வொரு பட்டியலும் ஆட்டை திருடிட்டு வந்துட்டார்.
ஆட்டம் மட்டுமா திருந்தாரு. சரி விடுங்க.
ஒவ்வொரு பட்டியலும் இருந்து போய் இவருக்கு தேவையான ஆட்டை பிடிச்சி போட்டு வந்து இவன் கறி விருந்து வச்சிருந்தாங்க.
ஆக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா போன்ற மொழி இன சமூக நீதி கோட்பாடு தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகள் இவற்றை பற்றி இன்றைய கூட சொல்லியிருக்கார் பாருங்க. கல்வி உரிமை பற்றி சொல்லியிருக்கார். திராவிட முன்னே ஒரு இக்கனா வச்சு விட்டுருக்கார் பாருங்க. இன்னும் கொடுக்கக்கூடிய ஐயா அந்த அரசியல்வாதி நக்கல் நையாட்டி பண்றதுல நாசுக்கா பண்றதுல ஐயாவை தாண்டியவர் யாருக்கு?
இல்ல அதானே
கடைசியில் அந்த அறிக்கையில் கடைசியில் அதை மட்டும் சொல்ற, உள்ளுக்குள்ள போக வேண்டாம். இனி கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைகளில் நிபந்தனைக்குட்பட்டது என்று கொடுங்கன்னு ஒரு
கண்டிஷன்ஸ் அப்ளை இங்கிலீஷ்ல போடுவாங்க.
அவங்களுக்கு தெரியாதத ஐயா வேற கொடுத்துட்டாரு. நாளைக்கு அவங்க எங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிபந்தனைக்குட்பட்டது, சட்டப்படி யாரும் இந்த கோரிக்கை நிறைவேற்றுங்கள் என்று நீதிமன்றத்தை நாட முடியாது.
அதோடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னா திமுக ஆட்சியே கார்பரேட் கம்பெனி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கார்பரேட் கம்பெனி தான் அவங்களுடைய உற்பத்தி பொருளுக்கு விளம்பரத்துல போடுவாங்க கீழே கண்டிஷன்ஸ் அப்ளை, நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு.
ஆமா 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 ஆமா, அது போல.
அதுதான் ஐயா நாசுக்கா கிண்டல் அடிச்சிட்டார்.
ஆமா, இப்ப ஐயா வேற சொல்லி கொடுத்துட்டாரு எனக்கு. அது வேற அவங்க சொன்னது போட்டுருவாங்க. என்ன இன்னும் வந்திருக்கா, நல்ல வேலை மருத்துவர் ஐயா நமக்கு பாடம் எடுத்துட்டாரு. நாளைக்கு என்ன, கடந்த தேர்தலில் முழுமையான மதுவிலக்கு பற்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய சொல்லி நான் தேர்தல் அறிக்கை வச்சிருக்கேன்.
இல்ல, கடந்த தேர்தலில் திமுக சந்திச்ச எல்லா தேர்தலையுமே கொடுத்திருக்காங்க,
ஏன்னா 1957ல இருந்து வெளியிடப்பட்ட அத்தனை தேர்தல் அறிக்கை நான் வச்சிருக்கேன்,
அத்தனை இருக்குது.
எல்லாத்துலயும் இருக்கு. என்ன அத்தனை தேர்தல் அறிக்கையுமே நான் வச்சிருக்கிறேன். அதுபோல இப்ப புதிதா ஐயா ஒரு குறிப்பை எடுத்து கொடுத்துட்டாரு. நாளைக்கு
ஆனா அதுல இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மு க அழகிரி பையனை போதைக்கு அடிமையாக தான் படாத பாட்டு போட்டு ஹாஸ்பிட்டல்ல காப்பாத்தினான்னு கூட ஒரு செய்தி இருக்கு.
எதுல இருக்கு?
ஒரு செய்தி இருக்கு. ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் யாரோ ஒருத்தர் பேசியிருந்தாங்க, இப்படி இருந்து இந்த மதுக்கடையும் இந்த போதைப் பொருளையும் அவங்க ஊக்குவிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆ சரி சரி சரி. அந்த நம்முடைய எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் தூத்துக்குடி தொகுதி கவிஞர் கனிமொழி எடப்பாடி ஆட்சியில நாட்டில் விதவைகள் என்னைக்கு அதிகமாயிட்டு நாங்கள் வந்தால் அப்படின்னு பேசுனாங்க.
ஆமா,
அப்புறம் நான் அப்படி எங்க பேசுனேன்ட்டாங்க. தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மதுவிலக்கு தொடர்பாக சொல்லலையே அப்படின்லாம் சொல்லிட்டாங்க.
அதையெல்லாம் எடுத்து போட்டாங்க.
எல்லாம் எடுத்து போட்டு அம்பலப்படுத்திட்டாங்க. சரி வரட்டும் பார்ப்போம் அண்ணா. இப்போ நம்ம இந்த
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இந்த திமுக காங்கிரஸ் இந்த மோதல் எப்படி முடியும்?
அதாவது காங்கிரஸ் கட்சிக்குள்ள
இல்ல அந்த மோதல் காதல்ல முடிஞ்சிருமா?
தொகுதி பங்கீடு இருக்கு பாருங்க. அதுல வந்து இப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ள இப்படி சிக்கல்களை கிளப்பினாங்க பாருங்க. ஜோதிமணி, இன்னொருத்தர் மாணிக்கு தாகூர், இவங்க ரெண்டு பேரும் கிளப்பினாங்கல்ல.
மாணிக் தாக்கூர்.
இவங்களுக்குள்ள அழைத்து செல்வ பெருந்தகை உங்க ஆதரவாளர்களுக்கு எத்தனை தொகுதி வேணும்னு கேளுங்க, அதை நாங்க செய்யறோம். மேல அம்மாட்ட பேசுறோம், ஐயாட்ட ராகுல் ஐயாட்ட பேசுறோம், நீங்க ஏன் இதெல்லாம் கிளப்புறீங்கன்னு சொன்னா பட்டியல் கையிலே வச்சிருப்பாங்க, டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. மாணிக் தாகூர் அவரும் நாடாளுமன்ற
இல்ல, எனக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, இந்த செல்வ பெருந்தகை வந்து ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், காங்கிரஸ் தலைவராக இருக்காரு.
ஆமா,
ஒரு கால் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் ரொம்ப நாள் எப்படி காங்கிரஸ் தலைவராக இருக்கிறான் அப்படின்னு சில ஆதிக்க சக்திகள் நினைக்கிறாங்களோ?
அதற்காகத்தான் ஈரோட்டு இடைத்தேர்தலில் EVK இளங்கோவனை நிறுத்தினாங்க. இளங்கோவன் வந்த உடனே அவரை தலைவராக, ஏற்கனவே அவர் தலைவராக இருந்தவர், அவரை தலைவராக கொண்டு வரணுங்கிற நோக்கத்துல தான் நிறுத்துறாங்க. ஆனா அந்த நோக்கம் அம்பலப்பட்டு போச்சு. அதனால அவர் ரெண்டாவது வந்து நோயாளியாகவும் இருந்துட்டார். அவர் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்து மருத்துவமனை தான் பெரும்பகுதியை கழித்தாரு.
ஆமா
அப்புறம் மரணம் அடைஞ்சு திருப்பி ஒரு இடைத்தேர்தல் வந்தது.
ஆமா.
ஆகையினால இப்ப இல்லைன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஒருவர் தான் கக்கனை கிட்டத்தட்ட 3 பொது தேர்தல்கள் தமிழ்நாட்டில் நடக்கும்போது மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வச்சிருந்தார். அவங்க காங்கிரஸ் கமிட்டின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா 9.5 ஆண்டு காலம் ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்த கக்கனை காமராஜர் வச்சிருந்தார். 3 புது 67 தான் தோத்து போச்சு. அதுக்கு இப்போ இந்த குத்து நடக்கு. அந்த காலத்திலே ஒரு வலிமை மிக்க தலைவராக பிறந்த காமராஜர் இருக்கும்போது ராஜாஜி குறுக்குசால் ஓட்டுவார். அப்புறம் நம்ம பச்சை தமிழ் இன்னொருத்தர் நம்ம சி சுப்பிரமணியம் அவர் ஒரு குறுக்குசால் ஓட்டுவார். இப்படி ஆள் ஆளுக்கு குறுக்குசால் ஓட்டுவாங்க. அதே போலதான் காங்கிரஸ் கட்சி தலைவர் எவர் வந்தாலும் ஆள் ஆளுக்கு பேசுவாங்க. அங்க கட்டுப்பாடு என்பதெல்லாம் கிடையாது. ஆகையினால இப்போ வந்து இப்படி சிக்கல்களை உருவாக்கியாவது.
இல்ல கட்டுப்பாடு அவங்களுக்கு அந்த காலத்துல இருந்தே இல்லை.
ஆமா, எந்த காலத்துல?
1931 சூரத் காங்கிரஸ் மாநாட்டிலேயே முதல் முதல்ல செருப்பு வீசினது அவங்க தான்.
ஆமா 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 ஆமா, விடுதலை போராட்டத்துக்கு முன்பு, விடுதலை போராட்ட காலகட்டத்துல.
ஆமா,
ஆமா ஆமா, அதே போலதான்
செருப்பு வீசினது திலகர் கோஷ்டி,
பெரும்பாலும் இவங்க பால கங்காதர திலகரா, இவர் இரும்பு மனிதர் யாரு?
அவங்க கோஷ்டி தான் செருப்பு வீசினது.
இந்தியா ஒருங்கிணைத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் நாட்டின் பிரதமர் என்ற நிலை கடைசி வரைக்கும் இருந்ததாக கடைசி கட்டத்தில் நேரு உள்ள திணிக்கப்பட்டார்.
வல்லபாய் பட்டேல். இல்ல, அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல மகாத்மா காந்தி எடுத்த ஒரு முடிவு சரியான முடிவு.
அது நீங்க வரல, நீங்க நல்லா என்ன?
வல்லபாய் பட்டேல் வந்து இந்த பர்தோலி வரிகொடா இயக்கம் விவசாயிகள் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினவர்.
ஆமா,
ஒரு நல்ல தலைவர், நல்ல போராளி தான், அதெல்லாம் அவங்க மாற்றுக்கிறது கிடையாது.
ம் ம்
பட்டேலை பிரதமர் ஆக்கிறதா ஜவஹர்லால் நேரு பிரதமர் ஆக்கிறதான்னு கேட்டா, காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற இந்துத்துவ ஆதரவாளர்கள் பட்டேல் தான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு உறுதியா இருந்தாங்க.
ம் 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 பட்டேல் ம்
மகாத்மா காந்தி தான் என்ன சொன்னார்னா, அதுல மகாத்மா காந்தி சரியான முடிவு எடுத்தார்.
ம் முடிவெடுத்த. ஆமா சரிதான். ம்
என்ன சொன்னார்னா, ஒரு நாட்டுக்கு தலைவராக இருக்கிறவங்க முரட்டுத்தனமா இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போற எண்ணம் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் ஒரு நாட்டுக்கு தலைவராக இருக்கணும்.
ம் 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 ம்
முரட்டுத்தனமா அவசரமா முடிவெடுக்கிறவங்களால ஒரு சார்பு நிலையில முடிவெடுத்தாங்கன்னா அந்த நாடு நல்லா இருக்காது.
ஒரு சார்பு நிலைப்பாடு, ம் ம்
வல்லபாய் பட்டேலுக்கு எல்லா திறமையும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல.
ம்
வல்லபாய் பட்டேல் உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், ஜவஹர்லால் நேரு தான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு அவர் அடிச்சு சொன்னதுனால தான் ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டர்.
ம்
இல்லைன்னா இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, இந்த இந்தி இந்து இந்து ராஷ்டிரம், இந்த கோஷத்தை யார் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா மராட்டியத்துல சத்ரபதி சிவாஜி தான் வச்சான்.
இந்து. ஆமா, ம் ம்
ஏன்னா அன்னைக்கு முகலாயர்கள் அவங்களுக்கு எதிராக இளைஞர்கள் அணி திரட்டுறதுக்காக இந்து இந்தி இந்து ராஷ்டிரம்னா அதை கையில் எடுத்திருக்கிறது யாரு?
ம் ம் இந்த ராஷ்டிரம். ம் ம் ஆமா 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 ஆமா.
RSS Sangh Parivar அமைப்புகள்.
சர்தார் காந்தி, மகாத்மா காந்தி சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது அந்த வழக்குல RSS இயக்கத்துக்கு தடை விதிக்கப்பட்ட போது அந்த தடை நீக்க சொல்லி சர்தார் பட்டேல்.
இவங்க இன்னைக்கு வந்து வல்லபாய் பட்டேலை குறை சொல்றாங்க. இன்னைக்கு இவங்க நீக்கானது பட்டேல் தான்.
ஆமா, அதே போலதான் நமக்கான வாய்ப்பு நேரு மறைவுக்கு பிறகு, இவர் நம்ம லால் பகதூர் சாஸ்திரி மறைவுக்கு பிறகு மொரார்ஜி தேசாய் என்று பிரதமர் இந்தியா முழுவதும் உள்ள அவர் ஆதரவாளர்கள் முன்மொழிந்த போது பெருந்தலைவர் காமராஜர் இந்திரா காந்தியை நிறுத்தினார்.
அதுக்காக தான் பட்டேலை வந்து அவங்க தூக்கி பிடிச்சி கொண்டாடுறாங்க. ஆமா
ஆமா, அதுக்கு காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரிடம் சொன்ன கருத்து, மொரார்ஜி தேசாய் எல்லா தகுதியும் உள்ளவர் தான், விடுதலை போராட்ட தியாகி தான், யாரும் மறுக்க முடியாது, தூய அரசியல்வாதி தான், அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் கிடையாது, ஆனால் அவர் இந்தி வெறியர்.
சரி போச்சா?
நீங்க காந்தி சொன்னார்னு சொன்னீங்க சர்தார் வல்லபாய் பட்டேல், அதே போலதான் அவர் இந்தி வெறியர். வந்த உடனே முதல் கையெழுத்து இந்தியா பூரா இந்திய ஆட்சி மொழி பயிற்று மொழின்னு கையெழுத்து போடுவாரு. நாடு முழுவதும் கலவரம் வந்துடும், நாடே சிதறி சின்ன பின்னமா போயிடும், இந்திரா காந்தியை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு காமராஜர் சொன்னதாக சொன்னாங்க.
ம் இருக்கும் இருக்கும்.
ஆமா, காங்கிரஸ் கட்சிக்குள்ள அப்படி. அது போலதான் இப்போ நான் நினைக்கிறேன், நான் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். இந்த மாணிக் தாகூர் அவர்களும் ஜோதிமணி அவர்களும் கலவரம் பண்ணுவது போல பண்ணி எரியிற வீட்டுல பிடுங்கிறது லாபம்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி கூடுதலான தொகுதிகளை பெறுவதற்கான ஒரு ஒரு யுக்தியாகவும், அதே நேரத்தில் இவற்றை சரி கட்டி ஆளுமை செய்ய முடியாத செல்வ பெருந்தகையை நீக்கிட்டு வேறு ஒருவரை தலைவராக கொண்டு வருவதற்கான அந்த உள்குத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியான வேலை.
ஆமா.
ஏன்னா நம்ம இளைய பெருமாளை பார்த்தோம், ஆற்றல் வாய்ந்தவர் இளைய பெருமாள்.
ம் ம்
நம்ம ஐயா இங்க தைலாபுரம் தோட்டத்துக்குலாம் வந்திருக்காரு. இளைய பெருமாள் தலைவராக வரும்போது, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கும்போது 90களில் 6 மாதம் நீடிக்க விடலை மூப்பனார்.
ம்.
ஏய், எப்படி இளைய பெருமாள் தலைமையில் நாங்கள் இயங்குவது?
ஆனா மூப்பனாரை எதிர்த்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் 9 வருஷம் இருந்த ஒரே ஆள் வாழப்பாடி ராமமூர்த்தி.
ம், ஆமா ஆமா ஆமா. அதுல என்ன சார், ஐயா ஐயா பல மாதிரி அவர் எதிர்த்து வெல்ல முடியல.
ம்.
இரண்டு காங்கிரஸ் கட்சிகளையும் இணைந்த பிறந்த காமராஜர் இறப்புக்கு பிறகு Indira Congress syndicate indicate, Indira Congress Stabana Congress, ரெண்டு காங்கிரஸை இணைக்கிறதுல பெரும் பங்காற்றியவர் ஐயா பழ நெடுமாறன்.
ஆமா. ம்.
ஆனா ஆற்றிய பிறகு அந்த மாநில தலைவர் தேர்தல் நடந்தது. அப்ப நடந்த தேர்தல், அதுக்கு பிறகு தேர்தல் நடக்கல. எப்போ 1000.
அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, நரசிம்மா பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது இந்தியா பூரா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தல் நடத்தினாங்க.
ஆமா, நடத்தல.
தமிழ்நாட்டுல மட்டும் நடத்தல. ஏன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி ஜெயிச்சிருவார்.
ஆமா ஆமா ஆமா. இப்ப நெடுமாற ஐயாவும் கருப்பையா மூப்பனார் போட்டி போட்டாங்க. நெடுமாற ஐயா தெரியும் உங்களுக்கு, நேர்மை வாய்மை உண்மையான ஒரு வரலாறை படித்த அரசியல் தலை.
ஆமா ஆமா. ஒரு தமிழ் தேசிய போராளி.
ஆமா, அவரே 47 வாக்குகள்ல தோற்று போயிட்டாரு. மூப்பனார் வென்றார். அதுக்கு பிறகு தேர்தலே நடத்தல. அதுக்கு பிறகு இளைய பெருமாளுக்கு ஒரு வாய்ப்பு கக்கனு கிடைத்த போல நம்ம இளைய பெருமாள் கிடையாது, பட்டியல் பிரிவு 6 மாதம் அவரை அந்த தலைவர் பொறுப்பை நீடிக்க விடல. அதே நிலைதான் இப்ப நம்முடைய தம்பி செல்வ பெருந்தகை, அவர் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் இருந்தவர், புதிய தமிழகம் கட்சி மாவட்ட செயலாளர் சென்னையில் இருந்தவர்.
ம்.
இவர் என்ன நமக்கு ஆளுமை செய்கிறது என்கின்ற பார்வை அது நேரடியாக சொல்ல முடியாது. ஏன்னா சமூக சிக்கல்கள் உருவாகிறோம். திருமாவளவன் ஒருத்தர் இருக்காரு, எப்படி அப்படின்னு எதிர்குரல் கொடுத்துருவாருன்னு சொல்லி இப்படி மாணிக் தாகூரும் நம்முடைய ஜோதிமணி அவர்களும்
இப்ப அவங்க ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாங்க, நம்ம ஆதரவாளர்கள் சீட்டு.
அடிக்க பாக்குறாங்க. ஆமா,
செல்வ பெருந்தகை காலி பண்ணிடலாம்.
காலி பண்ணிடலாம். அப்ப தலைமை தாங்குற மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன முடிவெடுக்கிறார் என்பதை பொறுத்து
பார்ப்போம். பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நாங்கள் இருவரும் விடைபெறுகிறோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.